அமைச்சர் udhayanidhi தமிழகம் முழுவதும் நாடாளுமன்ற வேட்பாளர்களுக்கு ஆதரவு கேட்டு ஓய்வில்லாமல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இவர் பிரச்சாரத்தில் aiims கட்ட அடிக்கல் நாட்டப்பட்ட செங்கல் கடந்த வாரம் இடம்பெற்றிருந்தது. தற்பொழுது eps modi யுடன் சிரித்து பேசும் புகைப்படத்தை காட்டி precharam செய்து வருகிறார். அமைச்சர் udhayanidhi புது புது யுக்திகளை கையாண்டு வாக்கு சேகரிப்பது திமுக தொண்டர்களிடம் ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி வருகிறது. அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான edapadi K palaniswamy திமுக ஆட்சியில் ஒரு புயலையே அவர்களால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. அதிமுக ஆட்சியில் பல புயல்களை எதிர்கொண்டோம். கனமழையால் தூத்துக்குடி மிதந்து கொண்டிருந்த பொழுது கூட்டணி கூட்டத்திற்கு டெல்லி சென்றவர்தான் ஸ்டாலின். தூத்துக்குடியில் பிரதமர் modi யுடன் ஸ்டாலின் உள்ள படத்தை காட்டி கள்ளக்கூட்டணி யார் வைத்துள்ளார்கள் என்பது மக்களுக்கு தெரியும் என்று தனது பிரச்சாரத்தை செய்து வருகிறார். பாஜக மாநில தலைவர் நடைப்பயணத்திற்கு ஒரு கடை விடாமல் வசூலித்தார்கள். மீண்டும் modi வேண்டாம், நமக்கு மீண்டும் modi வந்துவிட்டால் ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து. அதிமுக போட்ட பிச்சையால் பாஜகவில் நாலு எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள் என்று அதிமுக எம்பி சி வி சண்முகம் மிக காட்டமாக பேசி வருகிறார். நாடாளுமன்ற தேர்தலுக்கான பரப்புரையை அமைச்சர் udhayanidhi ஜோலார்பேட்டையில் செய்து கொண்டிருந்த பொழுது திடீரென்று ஒரு சிறுவன் பரப்புரை வாகனத்தில் ஏறி அமைச்சர் udhayanidhiக்கு alwa பாக்கெட்டை நீட்ட, என்ன எனக்கே alwa வா என்று கேட்டு அமைச்சர் udhayanidhi சிறுவனுக்கு alwa வை ஊட்டிவிட்டார். இந்த நிகழ்ச்சியை பார்த்த தொண்டர்கள் கரகோஷம் எழுப்பி மகிழ்ச்சியை கொண்டாடினர்.
lok sabha தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் அதிமுக போட்டியிடுவதற்கு எந்த தடையும் இல்லை என தேர்தல் கமிஷன் தெரிவித்துள்ளது. கெஜ்ரிவால் கைது குறித்து அமெரிக்காவின் கருத்து தேவையற்றது, india கண்டனம். சின்னத்துக்கு இல்ல என்னை வைத்தே ஓட்டு மைக் சின்னத்தை அறிமுகப்படுத்திய seeman பேட்டி. முதல் முறையாக miss universe இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அழகி போட்டியில் சவுத் அரேபியா பங்கேற்க உள்ளது. தமிழகத்துக்கான திட்டங்களை நிறைவேற்ற நான் தடையாக இருப்பதாக modi சொல்லுகிறார். நானும் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், என்ன திட்டம் என இதுவரை modi சொல்லவில்லை என முதலமைச்சர் ஸ்டாலின் பேசினார். அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் தந்தை குறித்த கருத்துக்கு மன்னிப்பு கூற முடியாது என்று annamalai தெரிவித்துள்ளார்.
பனிரெண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், அலுவலகத்தில் உற்சாகமாக பணி செய்வீர். தாயின் உடல்நிலையில் அக்கறை எடுக்க வேண்டும். ரிஷபம், பணவரவு அதிகரிக்கும். ஆடம்பர செலவுகள் இல்லாமல் மகிழ்ச்சியுடன் இருப்பீர். மிதுனம், குடும்பத்தின் தேவைக்காக வெளியூர் செல்ல நேரிடும். முடிவுகளை யோசித்து எடுக்கவும். கடகம், அலுவலகத்தில் ஏற்படும் சில பிரச்சனைகளுக்கு சக ஊழியர்கள் மூலம் தீர்வு ஏற்படும். சிம்மம், உங்கள் உறவினர்கள் ஏற்படுத்தும் பிரச்சனைகளை அமைதியாக கையாளவும். கன்னி, அடுத்தவர்கள் பேச்சை அப்படியே நம்புவது பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். துலாம், பிள்ளைகள் படிப்பு விஷயத்தில் முடிவுகளை ஆலோசித்து எடுப்பது நல்லது. விருச்சிகம், வியாபாரத்தை கையாள நீங்களே முயற்சித்தால் நல்லது நடக்கும். தனுசு, பழைய கடன் பாக்கிகளை வசூலிக்க நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் பயன் பலன் கிடைக்கும்.
மகரம், உங்களை பகையாக நினைப்பவர்களையும் சாதுரியமான பேச்சால் மாற்றிவிடுவீர். கும்பம், எந்த காரியத்தையும் துணிச்சலாக முடிவெடுத்து செயல்படுத்துவீர்கள். மீனம், எந்த பத்திரத்தில் கையெழுத்து போடும் பொழுதும் மிகவும் எச்சரிக்கை தேவை.